வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சே கட்டியிருக்கிறாங்க. மொத்தம் வந்து 2 சென்ட்டில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு. மொத்தம் வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க பில்டிங் ஏரியா. வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. அவுட்டரில் பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறக்கு படிங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டி, சைடில் வென்டிலேஷன் கேப் அப்படின்ட்டுங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. 100% ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. வந்தால் உடனே கேரிங் பண்ணாங்க, உடனே வந்து குடி போகிற மாதிரி பக்கா ஃபினிஷிங்கோடு இருக்குது.
ஓகேண்ணா.
இது வந்து ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 17ங்கிற அளவுலைங்க. நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. இந்த 800 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங் ஏரியாவில் வந்துங்க நல்லா பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. இந்த லோ பட்ஜெட்டுங்க. 2 பெட்ரூமே வந்துங்க மாஸ்டர் பெட்ரூமுங்க, பெரிய பெட்ரூமாகவே இருக்குது. 10க்கு 16, 10க்கு 16ங்க 2 பெட்ரூமே வந்துடும். இதுக்கு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அவுட்டரில் இருக்குதுங்க. இந்த 2 பெட்ரூமுக்குமே வந்துங்க அட்டாச் வராது. அவுட்டரில் வந்துங்க 2 பெட்ரூமுக்குமே பாத்ரூம் இருக்குது. இதுவுமே 10க்கு 16 மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா ரூம் ரெண்டுமே பெருசாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக வந்துங்க அவுட்டரில் வந்து பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே 4க்கு 2 டைல்ஸ் போட்டுங்க, மைல்டு கலர்லைங்க, பக்கா செலெக்ஷன் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறது கிச்சனுங்க, 6க்கு 10னுங்க. நல்லா காம்பேக்டாக பண்ணியிருக்கிறாங்க. இதை நல்லா எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க, செல்ஃபுங்க, ஜன்னல் அப்படின்ட்டுங்க. சின்ன கிச்சன்லேயுமே வந்துங்க நல்லா ஸ்பேசியஸாக பண்ணியிருக்காங்க. ஸோ 800 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க இந்த பில்டிங் ஏரியா. பிளான் அப்ரூவலுங்க, டிடிசி அப்ரூவலும் இருக்குது. அது போக வந்துங்க பேங்க் லோன் வேணாலும் வாங்கிக்கலாங்க. 70 to 80% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.